Hello friends, நாம இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரொம்ப பாப்புலரான அரைச்சி விட்ட சாம்பார் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் இந்த சாம்பார் பண்றதுக்கு வீட்டிலே ஃப்ரெஷ்ஷா காய்ச்ச தக்காளி, கத்திரிக்காய் எல்லாம் யூஸ் பண்ணிருக்கேங்க. அது கூட இந்த ஃப்ரெஷ்ஷா அரைச்ச மசாலா போட்ட சாம்பார் பண்ணோடனே இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்டியா இருந்துச்சு. நீங்க புதுசா நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. Welcome to Viki's kitchen. அரைச்சி விட்ட சாம்பார் பண்றதுக்கு மிக்சடா நிறைய காய்கறிகள் போட்டால் தான் நல்லா இருக்கும். நம்ம இன்னைக்கு கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் போடுறோம். இந்த கத்திரிக்காய் ரொம்ப பெருசா இருக்கனால இதுல ஒரு பாதி அளவு கத்திரிக்காய் எடுத்துக்கிறோம். மொத்தமா நம்மளுக்கு காய்கறிகள் ஒரு நூத்தம்பது கிராம் இருக்கிற மாதிரி நம்ம பாத்துக்குவோம். தக்காளி நூறு கிராம் அல்லது ரெண்டு நம்பர். முதல்ல நம்ம பருப்பை வேக வச்சுக்கிறோம். துவரம் பருப்பு அரை கப். இந்த சாம்பாருக்கு நம்ம மசாலா எல்லாம் அரைச்சி பண்றதுனால இந்த சாம்பார் நிறையவே குவான்டிட்டி வரும். சாம்பார்ல ஆறு பேர் ரொம்ப நல்ல தாராளமா சாப்பிடுற அளவுக்கு கிடைக்கும். ரெண்டு பேர் உள்ள ஃபேமிலிக்கு அப்படின்னா கால் கப் பருப்பு போட்டா கூட போதும். பருப்பு மூணு தண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கிறோம். பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊத்திட்டு அது மேல ஒரு அரை இன்ச் அளவுக்கு தண்ணி நிக்கிற மாதிரி நம்ம ஊத்திக்குவோம். நம்ம இந்த வீடியோல யூஸ் பண்றது அஞ்சு லிட்டர் ப்ரெஷர் குக்கர். பருப்பு கூட மஞ்சள் அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறோம். இது கூட நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு சொட்டு சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கும் போது பருப்பு நல்லா சாஃப்டா வெந்துடும். நல்லா யூனிஃபார்மா வேகிறக்காக நம்ம எண்ணெய் சேர்க்கிறோம். இனிமே நம்ம குக்கரை மூடி அடுப்புல வச்சுக்குவோம். குக்கர்ல ப்ரெஷர் பில்ட் ஆக ஆரம்பிச்ச உடனே பார்த்தோம்னா இந்த சேஃப்டி வேல்வ் வந்து ரைஸ் ஆயிரும். அந்த சேஃப்டி வேல்வ் ரைஸ் ஆன பிறகு நம்ம ப்ரெஷர் வேல்வ் இருக்குல்ல, அதாவது குக்கரோட வெயிட், அதை நம்ம போட்டுக்கிறோம். இந்த மாதிரி ஸ்டீம் வெளியே வர ஆரம்பிச்ச பிறகு நம்ம வெயிட் வால்ல போடுறதா ரொம்ப சேஃப்டி அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இதுல எதுவும் அடைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டீம் வெளியே வரும்போது வெளியில வந்துடும். ஒரு விசில் வந்த உடனே தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு குறைவான தீயில பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இல்ல நம்ம விசில் கவுண்ட் பண்றோம் அப்படின்னா அஞ்சு விசில் கவுண்ட் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு சில இடங்கள்ல நம்ம அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் பார்த்தோம்னா நிறைய சத்தம் வரும். அந்த மாதிரி இருக்கும் போது இந்த குக்கர் விசில் வந்து திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்கு, சிலர் விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்துல இந்த மாதிரி ஒரு விசிலுக்கு அப்புறம் நம்ம குறைச்சி வச்சுட்டு டென் மினிட்ஸ் கழிச்சு ஆஃப் பண்றது அப்படிங்கிற ப்ரொசீஜர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பத்து நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிக்கிறோம். பருப்பு வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம புளியை ஊற வச்சுக்கிறோம். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்தா போதும். நம்மளுக்கு அதிகமான புளிப்பு இந்த சாம்பாருக்கு தேவைப்படாது. புளியில நம்ம வெந்நீர் ஊத்தினாலோ இல்லைன்னா ஒரு நிமிஷம் மைக்ரோவேவ் பண்ணிக்கிட்டாலோ நம்ம உடனடியா அதுல இருந்து புளிச்சாறு எடுத்துடலாம். இனிமே இந்த வறுத்து அரைச்ச சாம்பாருக்குள்ள ஸ்பெஷலான மசாலாவை ரெடி பண்ணிக்க போறோம். கொத்தமல்லி விதை ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடலை பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், துவரம் பருப்பு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், மிளகாய் வத்தல் ஆறு. நான் யூஸ் பண்ற மிளகாய் வத்தல் வந்து ரொம்ப சின்னதா இருந்தனால ஆறு போட்டிருக்கேன். நம்மளுக்கு கொஞ்சம் நீளமா பெரிய மிளகாயா இருந்துச்சு அப்படின்னா நாலு கூட போதும். சீரகம் அரை டீஸ்பூன், துருவின தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இல்ல நம்ம வந்துட்டு கட் பண்ண பீசஸா இருந்துச்சு அப்படின்னா ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துக்குவோம். அடுப்புல ஒரு வாணலியை வச்சு அதை சூடானதும் அதுல ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். நம்ம கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதுல முதல்ல அந்த காஞ்ச மிளகா இருந்துச்சு இல்லையா, அந்த மிளகா வத்தலை போட்டு ஃபர்ஸ்ட் வறுத்து எடுத்துக்குவோம். வத்தல் நல்லா செவந்து வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். வத்தலை வெளியே எடுத்து நம்ம தனியா வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம போட்டுட்டு வறுத்துக்கிறோம். இதை ஸ்லைட்டா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் வறுத்துட்டு அது கூட நம்ம தேங்காய் எடுத்து வச்சிருந்தோம்ல அதையும் போட்டு நம்ம வறுத்துக்கணும். தேங்காயை வறுத்து சேர்க்கறதுனால நம்மளுக்கு இந்த சாம்பார் கெட்டு போகாம ரொம்ப நேரம் வரைக்கும் நல்லாவே இருக்கும். அதே சமயம் தேங்காய் வாசம் நல்லா தூக்கலா நல்லா இருக்கும். கடலை பருப்பு நல்லா செவக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா நல்லா வறுத்துக்கணும். அதே சமயம் இந்த தேங்காயும் நல்லா செவந்து வந்துடும் அந்த சமயத்திலே. இப்ப நம்மளோட மசாலா எல்லாமே நல்லா செவந்துருச்சு. இதெல்லாம் நம்ம காஞ்ச மிளகாய் வறுத்து வச்சிருந்தோம்ல அது கூட சேர்த்து எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுக்குவோம். இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போதே நம்மளுக்கு புளி நல்லா ஊறி இருக்கும். அதையும் நம்ம நல்லா பிசைஞ்சு இந்த புளி சாறு எடுத்து வச்சுக்கலாம். இனிமே காய்கறி எல்லாம் கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் நம்ம கட் பண்ணி தனியா ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கிறோம். தக்காளியும் கட் பண்ணிட்டு தனியா எடுத்து வச்சுக்கிறோம். கத்திரிக்காய் வெண்டைக்காய் கூட நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி வச்சுக்குவோம். இனிமே குழம்பு பாத்திரத்தை அடுப்புல வச்சுக்கிறோம். சாம்பார் தாளிக்கிறதுக்காக நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கிறோம். நெய் போட்டு தாளிச்சா சாம்பார் ரொம்ப வாசமா இருக்கும். ஆனா நம்ம அதுக்கு பதிலா எண்ணெய் போட்டு கூட தாளிச்சுக்கலாம். நெய் சூடானதும் அதுல ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறோம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சோடனே அதுல அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறோம். அது கூட அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறோம். கடுகு வெடிச்சு வெந்தயம் செவக்க ஆரம்பிச்சோடனே நம்ம கருவேப்பிலை எடுத்து வச்சிருந்தோம்ல அதை சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை பொரிய ஆரம்பிச்சோடனே நம்ம நறுக்கி வச்சிருந்தோம்ல அந்த காய்கறிகள், அந்த கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். நம்ம ஊர்ல சாம்பார் காய்கறிகள்னே மார்க்கெட்ல எல்லாம் அந்த கூறு போட்டு விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள காய்கறிகள் கிடைச்சிச்சுன்னா அதுல கொஞ்சமா போட்டோம் அப்படின்னாலும் இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது கூட ரெண்டு காஞ்ச மிளகாயை முழுசா நம்ம போட்டுக்கிறோம். இப்படி ஒரு நிமிஷம் போல இந்த கத்திரிக்காயை நம்ம லேசா வதக்கிக்குவோம். நெய்யில இப்படி காய்கறிகளை வதக்கும் போது இந்த சாம்பார் நல்ல வாசமா இருக்கும். இனிமே நம்ம நறுக்கி வச்சிருந்தோம்ல அந்த தக்காளியும் சேர்த்துட்டு தக்காளியை நல்லா வதக்கிக்குவோம். இப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி மீடியம் தீயில வதக்கிக்கிட்டு நாம புளிச்சாறு பிசைஞ்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்துட்டு இந்த காய்கறிகளோட சேர்த்துக்கிறோம். இது கூட ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டுட்டு தீயை நல்லா குறைச்சு வச்சு நம்ம காயை வேக வச்சுக்குவோம். இது பத்து நிமிஷம் வெந்துட்டு இருக்கட்டும். மாங்காய் இருந்துச்சுன்னா அதுல நம்ம ரெண்டு துண்டு சேர்த்துக்கலாம். மாங்காய் போட்டோம்னா இந்த சாம்பார் ரொம்ப வாசமா நல்லா இருக்கும். இப்ப நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மசாலா பொருட்கள்லாம் நல்லா ஆறி இருக்கும். அதை எல்லாத்தையும் மிக்சியோட சின்ன ஜார்ல நம்ம சேர்த்துக்கிறோம். இதுக்கு அதிகமா தண்ணி ஊத்தி அரைக்க கூடாது. கொஞ்சமா தண்ணி ஊத்தி இந்த மாதிரி கெட்டியா நல்ல மசாலா மாதிரி அரைச்சு எடுத்துட்டு வந்துடணும். மசாலாவை இந்த மாதிரி கரகரப்பா அரைச்சா போதும், ரொம்ப பேஸ்ட் மாதிரி மையா அரைச்சிடக்கூடாது. நம்ம சாம்பார் காயெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் போல வேக வச்சிருந்தோம் இல்லையா, இனிமே திறந்து பார்த்தோம் அப்படின்னா காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும்.
காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிட்டு நம்ம அரைச்சு வச்சிருந்தோம்ல அந்த மசாலாவை சேர்த்துக்கிறோம். இந்த அரைச்சு விட்ட மசாலா இருக்குல்லையா, இதை சேர்த்த உடனே சாம்பார் நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். அதனால இந்த சாம்பாருக்கு எப்பவுமே துவரம் பருப்பு நம்ம கம்மியா சேர்த்தாலே போதும். ரெண்டு பேருக்கு ரெண்டு வேளையும் சாப்பிடுறதுக்கு அப்படின்னு சொல்லி சாம்பார் பண்றோம் அப்படின்னா நம்ம கால் கப் பருப்பு போட்டா கூட போதும். இனிமே இந்த மிக்சி ஜார்ல ஒட்டி இருக்கோம்ல அந்த மசாலா கூட நல்லா தண்ணி ஊத்தி அலசி இந்த மாதிரி சாம்பார் கூட நம்ம சேர்த்துக்கிறோம். இனிமே ஒரு மூடி போட்டுட்டு இந்த சாம்பார் மசாலாவை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்குவோம். இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போதே நம்மளுக்கு பருப்பு நல்லா வெந்திருக்கும். இனிமே பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு நம்ம சாம்பாருக்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த மசாலா அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கும். அது கொதிக்கும் போது அது கூட நம்ம இந்த கடைஞ்சி வச்சிருந்தால இந்த பருப்பை சேர்த்துக்கிறோம். இப்ப நம்ம சாம்பார் கொஞ்சம் கெட்டியா தெரியுது அப்படிங்கறதுனால நம்ம இது கூட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம். இனிமே நம்ம உப்பு செக் பண்ணிக்கிட்டு அடிஷ்னலா ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். இனிமே இந்த சாம்பாரை நல்லா தளதளன்னு கொதிக்க விட்டுக்கணும். சாம்பார் நல்லா ரெண்டு நிமிஷமாவது இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போதுதான் இது எல்லாமே மிக்ஸ் ஆயிட்டு நல்ல ஃபிளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். சாம்பார் நல்லா கொதிச்சு வாசனை வரும்போது அதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறோம். நம்மளோட வாசனையான டேஸ்டியான அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரொம்ப ஹோம்லியான இந்த அரைச்சி விட்ட சாம்பார்லாம் செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சாம்பார் பொடியே தேவைப்படாது. இந்த மாதிரி சாம்பார் தான் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவோம். இந்த அரைச்சி விட்ட சாம்பார் சாதம், அப்பளம், பொரியல் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இட்லி தோசைக்கும் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மணக்க மணக்க எப்படி அரைச்சி விட்ட சாம்பார் பண்ணுங்கிறத பார்த்தோமா? வீடியோ பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட vikiskitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Until then, take care, see you.